Hi guys, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம லாங் வீடியோ போட போகிறோம். ஷார்ட்ஸ் வந்துட்டு இருந்துச்சு, அதுவும் வரதில்லை. எல்லாத்துக்கும் காரணம் நான் படிச்சுட்டு இருந்தேன் எங்கள் குரூப் 4க்காக. ஸோ வந்து இப்போ நான் அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். ஏன்னா எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக group 4 tamil பார்த்துட்டு தான் எக்ஸாம் TNPSC பற்றி tamil பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இதில் இருக்கிறவங்கெல்லாம் பாதி முக்கால்வாசி பேர் வந்து ஆஸ்பிரண்ட்டாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும் நம்புகிறேன். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து நான் TNPSCயோட ஆஸ்பிரண்ட்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம TNPSC படிக்கிறோம்னா நம்ம எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் நம்ம படிப்போம். எக்ஸாம்பிள் வந்து நம்ம வெளியே போகிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது, அதுக்கப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் அவங்களாம் வந்து மேரேஜ் ஆன பீப்புள்ஸ்லாம் வந்து ஃபேமிலிக்கான டைம்லேருந்து கொஞ்சம் ஒதுக்கி நம்ம அதை படிக்கிறது, இல்லை அதை மேனேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிப்போம். டெஸ்ட் பேட்ச் ஏதாவது வீட்டிலேருந்து கிடைக்குமான்னு சொல்லி தேடுறது, அதுவும் மிடில் கிளாஸ்லாம் வந்து ஏதோ கம்மியான டெஸ்ட் பேட்ச் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறது, நம்மளால் அந்த டைமில் எப்படி யூஸ்ஃபுல்லாக படிக்கிறது. அப்புறம் வேலைக்கு போயிட்டே இருக்கிறவங்க வந்து சரி அவங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். அவங்க வந்து வேலைக்கும் போயிட்டு அவங்களே வருத்திட்டு பஸ்ஸில் போகும்போது வர்றது போகிறது, கிடைக்கிற ஃப்ரீ டைம் எல்லாமே யூஸ் பண்ணுறது, இப்படி தான் இருப்பாங்க. அவங்களோட TNPSC aspirant உண்மையாலுமே படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மைண்ட் செட் வந்து கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து படிக்கிறது அப்படிங்கிறத ஒரு லாங் ஒரு கன்சிஸ்டன்சியான ஒரு விஷயம். கண்டிப்பாக ஒரு 1 இயர் ஆவது எடுத்துக்கும், 6 months to 1 year, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அதை வந்து நம்ம ஒரு தவம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு சரி ஓகே பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் தீர்வு, நம்ம ஒரு வேலை வாங்கினா சரியாயிரும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் தான் கண்டிப்பாக எல்லோரும் படிப்பாங்க. ஏன்னா நானே வந்து காலேஜ் படிக்கிற டைமில் தேர்ட் இயர்லாம் படிக்கும்போது என்னோடய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஒரு ஆன்லைன் ஷாப்புக்குள்ளே போவோம், சரி இந்த ட்ரெஸ்லாம் நல்லா இருக்குது, கண்டிப்பாக நம்ம ஜாப் வாங்கிட்டா இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற அது வந்து ஒரு மோட்டிவேஷன். இல்லை இதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்லாம் நான் என்ன செல்ஃபை நான் மோட்டிவேட் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம படிச்சுட்டு இருப்போம். இப்போ வந்து நம்மளோட நிலைமையெல்லாம் வந்து கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த tamil வழியில் பயின்ற மாணவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏன் இதை வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் tamil மீடியம் அப்படிங்கிறனால நீங்கள் அப்படி பேசுகிறீங்களா அப்படின்னா இல்லை, கிடையாது. குரூப் 2 போன குரூப் 2, அதாவது 2024 குரூப் 2வில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, tamil கொஸ்டின் எப்படி இருந்துச்சு, இங்கிலீஷ் கொஸ்டின் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. அதிலிருந்தே வந்து நிறையா பேர் வந்து ட்வீட் பண்ணாங்க. அது இது பண்ணி அதை வந்து கொஞ்சம் முன்னாடி எல்லாம் கொண்டு வந்தங்காட்டிக்கு TNPSC சார்பாக என்ன பண்ணாங்கன்னா வந்து group 4ஓட சிலபஸை வந்து TNPSC சிலபஸை வந்து குறைச்சாங்க. என்னென்னா லாங்குவேஜில் வந்து குறைச்சாங்க, நிறைய மாற்றம் கொண்டு வந்தாங்க. சரி ஓகே, அது நமக்கு சாதகமாக தான் இருக்குது, ஓகே எல்லாம் ஈக்குவலாக இருக்கும். நாங்கள் வந்து என்ன கேட்குறோம்னா எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு கேட்கல, எல்லாமே ஈக்குவலாக இருக்கும், லாங்குவேஜ்னால் முன்னுரிமையே இருக்கணும் அப்படிங்கிறோம். இல்லைன்னா வேண்டாம், அந்த லாங்குவேஜே வேண்டாம், பொதுவாக ஜிகே கேட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இப்போ மைண்ட் செட்க்கு வந்திருக்கோம். நான் மட்டும் இல்லை, TNPSC படிக்கிற அத்தனை மாணவர்களும் இப்போ கண்டிப்பாக அதுதான் நினைப்பாங்க. ஏன்னா இப்போ கேட்டிருக்கிற கொஸ்டின் அப்படி. சரி ஓகே, சிலபஸ் மாற்றிட்டாங்க, அப்போ நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஈக்குவலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி நினச்சிட்டு இருக்கும்போது தான் வந்து ஒரு பெரிய குண்டை வந்து தூக்கி போட்டாங்க. 100 கொஸ்டினில் 60 கொஸ்டின் எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதே வந்து தெரியாமல் இருக்குது. சரி ஓகே, 50 எடுத்துக்கலாம் அப்படி இப்படி இன்டெரக்டாக அது இதெல்லாம் போட்டு பாதிக்கு பாதி எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினாக இருக்குது. இன்னொன்று 10ஆம் வகுப்பு தரம்னு போட்டிருக்கு. கேட்டதுக்கு வந்து 10ஆம் வகுப்புன்னு பொருள் இல்லை, 10ஆம் வகுப்பு தரம் தான் போட்டிருக்கு அப்படிங்கிற வேற இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு புரியல, 10ஆம் வகுப்புன்னு இருக்குது, அப்புறம் வந்து கொஸ்டின் வந்து வெளியிருந்து எடுக்கிறீங்க, அப்போ வந்து சிலபஸ் எதுக்கு? இன்னொன்று வந்து படித்தவங்க வந்து கஷ்டம் அப்படிங்கிறாங்க. சும்மா பேட்டி எடுப்பாங்க பார்த்தீங்களா, இல்லை படிக்கல படிக்காதவங்க வந்து ஒரு சில இடையூறின் காரணமாக நம்ம வெளியவே வந்தாச்சு. வெளியே வேற காத்தடிக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. சரி ஓகே, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். வேணும்னா வந்து மறுபடியும் நம்ம நெக்ஸ்ட் வேணால் இந்த டாபிக் வந்து பேசணும்னு அவசியம் இருந்தால் பேசலாம். இதில் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, இப்படியே தான் போயிட்டுருக்கும். கேட்குறவங்க கேட்டுதான் இருப்பாங்க, அவ்வளோதாங்க, இப்படியே தான் போயிட்டுருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மளால் எதுவும் கண்டிப்பாக மாற்ற முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஸோ வந்து என்ன நமக்குள்ளே ஒரு என்ன ஒரு டிசிஷன் எடுத்து தானே ஆகணும். இப்போ வந்து கேர்ள்ஸ் ஆக்குறவங்களை வந்து கண்டிப்பாக வீட்டில் வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே நான் காமனாக சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே சரி ஓகே இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் திட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து நார்மலாக ஜாப் போக ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க லைஃப் இப்படியே தான் நார்மலாக போயிட்டுருக்கும். ஆக்சுவலாக வந்து மோட்டிவேஷன் கொடுப்பாங்களே பார்த்தீங்களா, உங்கள் தலைமுறையே மாறும், நீங்கள் படிச்சிங்கன்னா வேலை கிடச்சுன்னா, அது எதுவும் நடக்க போகிறது இல்லை. கண்டிப்பாக நமக்கு டைம் அப்படிங்கிறது ஒரு ஒத்து வரணும். அப்படி இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்தால் நாங்கள் என்ன செய்கிறது அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. எங்களுக்கு டஃப்பாக எடுத்திருக்கீங்க, ஈஸியாக எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் அது எங்களோட பிரச்சனை, நாங்கள் படிக்கல, சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு நாங்கள் போவோம். பட் கொஸ்டினே வந்து இப்போ எப்படி இருக்குது, தமிழில் வந்து PhD பண்ணவங்க மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும், அவங்களே வந்து 85 90 அந்த மாதிரி தான் எடுக்க முடியும் அப்படின்னா அப்போ group 4க்கு வந்து சம்பளம் வந்து எவ்வளோ, 1 lakh 2 lakh அந்த மாதிரியா, இல்லை 1.5 lakh அந்த மாதிரியா?
தரத்துக்கேற்றவாறு தான் விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற மாதிரி group 4ல் எப்படி கொஷின் இருக்கணுமோ அந்த ஸ்டாண்டர்டில் தானே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. எல்லாரோட ஆஸ்பிரன்ஸோட மைண்ட் செட்டுமே இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கும். ஸோ வந்து இப்போ இதுக்கு மேலே படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா வந்து ஓகே படிங்க. ஏன்னா இப்போ எப்படி வேணால் காலம் மாறலாம். இப்படி இப்படி இருக்குதுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் ஏதாவது மாற்றலாம், மாற்றாமையும் போகலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கு வந்து நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு செகண்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க இதையே. இதை ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சு என்னோடய ட்ரீமு அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனலாக கொடுப்பாங்க, நம்பிடாதீங்க. ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் உண்மை. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு செகண்ட் ஆப்ஷனாக எடுத்துக்கிட்டு ஸ்மால் பிஸ்னஸ் ஏதாவது தொடங்குங்க. காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் இருந்தாங்க இதை வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படிங்க. நீங்கள் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை செகண்ட் டிகிரி போட்டுட்டு TNPSC படிங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பேரண்ட்ஸோடைய தொல்லை எதுவும் இல்லை அப்படின்னா, தொல்லை மீன்ஸ் மேரேஜ் பண்ணிக்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுவும் இல்லைன்னா செகண்ட் டிகிரி போட்டு நீங்கள் இதை படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்மால் பிஸ்னஸ் ஏதாவது கண்டிப்பாக பண்ணிவிட்டு, இல்லை ஏதாவது யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது, ஏதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது. ஏன்னா அது கைவிட்டாலும் நமக்கு வந்து இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்க ஒர்க் வந்து நம்மளை கைவிடாது அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இன்னொன்று, டெஸ்ட் பேட்செல்லாம் சேராதீங்க. ஏன் சேர வேணாம்னு சொல்கிறீங்கன்னா, நீங்கள் அவ்வளோதான் காசு கட்டி கொடுத்து டெஸ்ட் பேட்சில் சேருவீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுவீங்க. அவங்களாம் வந்து நமக்கு எதுக்கும் கொஷின் இப்படி எடுத்துட்டாங்கன்னு எதுக்காக வந்து பேச போகிறதில்ல. அதுவும் இப்போ ஒரு சில அகாடமி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களோட வேலையை அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அது அவங்களோட ஒரு பிஸ்னஸ் தான். நமக்கு தான் வந்து நம்மளுடைய லைஃப் அது வந்து. ஸோ டெஸ்ட் பேட்ச் வந்து எதுக்கு, கொஷின் எப்படி வேணால் எடுப்பாங்க, எங்கேருந்து வேணால் எடுப்பாங்கன்னா, அப்போ அது வந்து நமக்கு வந்து ஹார்ட் ஒர்க்கில் கிடைக்கிற ஒரு வேலை கிடையாது, லக் பேஸில் கிடைக்கிற ஒர்க். ஸோ நாமளும் வந்து பிங்கி பிங்கி பாங்கி என்னது ஃபாதர் is டாங்கி அப்படிங்கிற மாதிரி நாமளும் போட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லா உண்மையாலுமே படித்த ஒரு TNPSC ஆஸ்பிரண்ட்டோட புலம்பல், கதறல், மனக்குமரல் எல்லாமே இதுவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இன்னொன்று, மதுரையில் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் வந்து நம்மளை மாதிரி இருக்க TNPSC ஆஸ்பிரன்ஸ்லாம் வந்து அமைதியான முறையில் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு நான் எல்லா இன்ஸ்டியூட்லேயும் சொல்லியிருக்காங்க. சாரி, யூடியூப்பில் வந்து நிறைய சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்ஸ்டியூட் சார்பாகவும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி குருநாத் சாரு, அதுக்கப்புறம் நடராஜன் சாரு, சாய்ஸ் அகாடமி, இன்னும் நிறையா வெராண்டா ரேஸில் கூட இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே சந்தோஷமாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஏதாவது பதில் சொல்லுவாங்க. ரீ எக்ஸாம் நடத்துவாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பட் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா கட் ஆஃப் குறைப்பாங்க. எதுவாக இருந்தாலும் நல்லதாக அமைஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் பேசுகிறது வந்து கண்டிப்பாக ஒரு டிஸப்பாயின்மெண்ட்டில் தான் எல்லாருமே இருக்கோம். நம்மளை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அப்படி தான் இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி.
பார்ப்போம். Thank you friends.